கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நாகூம் 1:13. இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் நம்ம மீது இருக்கிற எல்லா கட்டுகளையும் பிசாசின் நுகங்களையும் முறித்து இன்றைக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணமடைந்த அநேகராக இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். அல்லேலூயா. நம்ம மேல் இருக்கிற நுகம், சத்துருவின் நுகம், அவர்கள் சம்பூர்ணமாக இருப்பாங்க. நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் சம்பூர்ணமடைந்து அநேகராக இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒழிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். அல்லேலூயா. நான் உன்னை நெருக்கத்தை உனக்கு நான் கொடுத்தேன், உனக்கு கஷ்டத்தை நான் கொடுத்தேன். ஆனால் இனி கஷ்டமும் பிரச்சனையும் உபத்திரவத்தையும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். நான் அவர்களை அழித்து போடுவேன். உனக்கு முன்பாக இருக்கிற அந்த சத்துருக்களை நான் என்ன செய்வேன் என்றால், அவர்கள் சம்பூர்ணமாக முழுமையாக எல்லாம் இருந்தாலும் அவர்களை முற்றிலுமாக நான் அழித்து போடுவேன். அறுப்புண்டு போவார்கள். அநேகராக இருந்தாலும் அவர்கள் அறுப்புண்டு போவார்கள். இப்பொழுதும் நான் உன் மேல் இருக்கிற அவன் நுகம், சத்துருவின் நுகம், அவன் நம்மளை அழுத்தி கொண்டிருக்கிற, நம்மளை பாரப்படுத்தி கொண்டிருக்கிற சத்துருவின் கிரியைகள் அனைத்தையும் இந்த நாளில் நான் முறித்து போட்டு உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. நம்புங்க, தேவன் இன்றைக்கு ஒரு பெரிய காரியம் உங்களுக்கு செய்ய முடியும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். சத்துருவின் நுகத்தை கர்த்தர் இன்றைக்கு அழித்து போட்டார். இனி உங்களுக்கு ஆசீர்வாதமே ஒழிய சாபம் இல்லை. தேவன் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக செய்வேன். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தையை நம்பி விசுவாசிங்க. நாள்தோறும் கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.